அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே முந்தின வீடியோவில் மேச ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள். சரிங்களா? எண்களில் எத்தனையோ எண்கள் இருந்தாலும் ஒரு சில எண்கள் தான் ஒவ்வொரு ராசிக்கும் நன்மை பண்ணும். அதன் அடிப்படையில் இந்த ரிஷப ராசிக்கு எந்தெந்த எண்கள் எல்லாம் நன்மை செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த ரிஷப ராசியோட தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. சரிங்களா? இந்த ரிஷப ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்களுமே இந்த ரிஷபராசிக்குள்ள இருக்கு. சரிங்களா? சரி, இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? இந்த மூணு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் அவங்க ரிஷபராசிக்காரங்க தான். சரிங்களா? இங்க பாருங்க, கிருத்திகை நட்சத்திரம் மேசத்துலையும் இருக்கு, அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரம் மிதுனத்துலையும் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே 4 பாதங்கள்னு இருக்கும். இதுல கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறது மேசத்துல வரும். அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரம் 3, 4 பாதம் வந்து மிதுனத்துல வரும். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த ரிஷபராசி சார்ந்தவங்க என்னென்ன எண்கள்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்துங்க, வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமே கிடைக்கல அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2ஆம் நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். 2 அப்படிங்கிற நம்பரை ஒரு 2 தடவை 2 நாளைக்கு எழுதினாலும் ஓகே தான். இந்த 2 2ன்னு சொல்லிட்டு 2 தடவை நீங்கள் மனசுக்குள்ள நினைச்சாலும் ஓகே தான். எண்கள் எல்லாமே இறைவன் அனுகிரகம் பெற்ற வரங்கள் தான். சரிங்களா? உதாரணத்துக்கு 2 2 2 2 2ன்னு ஒரு 4 தடவை 2 2 அப்படி, அதாவது 22 22, உதாரணத்துக்கு 22 22 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு வேலை செய்யும். தனித்த ரெண்டும் சரி, 2 2ன்னு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சரி, உங்களை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அது முன்னேற்றி செல்லும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் நம்பர் எப்படிங்க, நம்பர் 10. இந்த 10 அப்படிங்கிறது இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான எண் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவதுங்க, ஒரு விளையாட்டு வீரன், அதுக்கப்புறம் மதிப்பு மரியாதைக்காக ஊர் உலகத்தில் யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த நம்பர் வந்து நல்லது பண்ணும். சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20, நம்பர் 20. இது வந்துங்க வாழ்க்கையில எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் வந்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க பயன்படுத்த வேண்டிய நம்பர் வந்து 20. இங்கே பாருங்க, நமக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் மேட்ச்சு அப்படிங்கிறதுல 20-20 அப்படின்னு சொல்லி ஒரு மேட்ச் வந்துச்சு. சரிங்களா? அந்த மேட்ச்சு பணம் காசு அந்த அளவுக்கு கோடி கோடியாக கொட்டுனாங்க. அதில் அது பாருங்க, அதுலேயே பேர் என்ன இருக்குங்க, 20-20ன்னு. அந்த 20 20ங்கிறதுல அதிர்ஷ்டம் ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, அப்போ வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பயன்படுத்த வேண்டியது 20. சரிங்களா? அதுக்கப்புறம் 45. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் பணம் காசு எல்லாம் இருக்கும், ஆனாலும் புத்திர செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா, அதாவதுங்க கல்யாணம் ஆயிடுச்சு, வருஷங்கள் 4 வருஷம் 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த எண் 45 அப்படிங்கிற நம்பரை தாராளமாக பயன்படுத்தலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான நன்மை செய்யும். இந்த எண்கள், இங்கே கொடுக்கக்கூடிய எண்கள் எல்லாமே எல்லா ராசிக்குமே நல்லது பண்ணும். ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான நன்மை செய்யும். சரிங்களா? இந்த 45 அப்படிங்கிறது புத்திர விருத்தி கொடுக்கக்கூடிய நம்பர். அடுத்து 54. சரிங்களா? இந்த 54 என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, அந்த வேலை செய்கிற இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாமே கரெக்டாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டான ஒரு மதிப்பு மரியாதையை வாங்கி தரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு என்ன மதிப்பு மரியாதை கிடைக்கணுமோ அதை கரெக்டாக கிடைக்க வைக்கும். இன்னொன்று, அந்த இடத்துல கௌரவமாக மதிப்பாக நீங்கள் வர்றதுக்கு தகுந்த மாதிரி உங்களையும் அது மாற்றும். சரிங்களா? அந்த 54ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எண். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 64. 64 என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊருக்குள்ள பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் ஒரு 10-20 பேர் கும்பலாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதில் பர்டிகுலராக ஒருத்தர் மட்டும் ராஜா மாதிரி இருப்பார். அவர் பேச்சுக்கு எல்லாருமே வந்து கட்டுப்படுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு டீமில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களோட பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. நீங்கள் தான் அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை அது உருவாக்கி தரும். சொல்லப்போனால் ஊருக்குள்ள ஒரு பெரிய டான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரம் கொடுக்கக்கூடியதான் எண் 64. அடுத்து 74. இந்த 74ஆம் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிப்பு மரியாதை பணம் காசு எல்லாத்தையும் நல்லாவே கிடைக்க வைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள பெண் குழந்தைக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பையனுக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி வீட்டில எல்லாம் ஆண்கள் வந்து இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் பெற்றுத்தரும். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையும் நல்ல ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து 90. இந்த 90 அப்படிங்கிற நம்பர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தைரியம் இல்லாத மனிதர்களை தைரியமா நிற்க வைக்கும். எப்படிங்க? தைரியம் இல்லாத மனிதர்களை தைரியமா நிற்க வைக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் காசு அப்படிங்கிறது எவ்வளோதான் சேர்ந்தாலும் அடுத்தவங்க மத்தியில் பொறுமையாக அடக்கமாக இருக்க வைக்கும். அதாவதுங்க ஒரு திடீர் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பந்தாலாம் இதை செய்யவும் மாட்டாங்க. பெண்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து வெளியில் போயிட்டு வர்றதுக்கே பயப்படுவாங்க சொசைட்டிக்குள்ளே. அதாவது ஆண்கள் இருக்கிற இடத்துல எப்படி போகிறது, எனக்கு பயமாக இருக்குது, யாரோ ஒருத்தர் துணைக்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கூப்பிடுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி கூப்பிடுற பெண்களுக்கு இந்த 90 அப்படிங்கிற நம்பர் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்துடும். கோபக்காரங்களாவே மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆல்ரெடி கோபக்காரியாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படியான ஒரு டெரர் பீஸாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாகவும் பயன்படுத்துங்க. சரிங்களா? கோபம் படாமல் சாந்தமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைரியம் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 90 அப்படிங்கிற எண்ணு வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா?
அடுத்து 92. சரிங்களா? இந்த 92 அப்படிங்கிற எண் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் காசு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமங்க தைரியம், குடும்பத்துக்கு தேவையானது என்னென்ன, வேலையா கரெக்டான வேலை, வருமானமா கரெக்டான வருமானம், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே சேர்த்துறதுக்கு உண்டான அமைப்பு அப்படிங்கிறது இந்த 92 அப்படிங்கிறது வாங்கி தரும். சரிங்களா? இது குழந்தைங்களும் பயன்படுத்தலாம், லேடிஸும் பயன்படுத்தலாம், ஜென்ஸும் பயன்படுத்தலாம், எல்லாருக்குமே காமனாக இது நன்மை செய்யக்கூடிய எண் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று ஸ்பெஷலான ஒரு எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100. இந்த 100 அப்படிங்கிற நம்பரு மற்ற எல்லா ராசியினர் பயன்படுத்துறதை விட இந்த ரிஷப ராசிக்காரங்க பயன்படுத்தும் போது அற்புதமான ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். வாழ்க்கையில் ஒரு முழுமையான நன்மை கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த 100 அப்படிங்கிற நம்பர் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இங்கே சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பரில் இருக்கலாம், டூ வீலர் நம்பரில் இருக்கலாம், உங்களோட ஜிபே நம்பரில் இருக்கலாம், பாஸ்வேர்டில் இருக்கலாம், ஏடிஎம் பின் நம்பரில் இருக்கலாம், எதில் வேணால் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்களெல்லாம் இன்னும் நல்லா வலுவாக இருந்தாங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வேறு ராசிக்காரங்களாகவும் இருப்பீங்க. சார் இது என்னது, இந்த ரிஷப ராசிக்கு மட்டும்தான் இந்த நம்பர் வேலை செய்யுமா, எங்கள் ராசிக்கெல்லாம் இது வேலை செய்யாதா அப்படின்னு யாராவது நினைப்பீங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இங்கே கொடுக்குற நம்பர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான எண்கள்னு கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ராசிக்கான சிறப்பான எண்களும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் பயன்பெறட்டும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.